மேற்கண்ட குழுவிற்கான வருவாய் மாவட்டங்கள் ஒன்று. சென்னை இரண்டு, திருவள்ளூர் மூன்று, காஞ்சிபுரம் நான்கு, செங்கல்பட்டு ஐந்து, ராணிப்பேட்டை ஆறு, வேலூர் ஏழு, திருப்பத்தூர் எட்டு, திருவண்ணாமலை ஒன்பது, விழுப்புரம் பத்து, கடலூர் பதினொன்று, கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்கள். இரண்டு மேற்கு மண்டலம் ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர்கள் ஒன்று திரு ஆர் சரவணன் மாவட்ட கழகச் செயலாளர், தஞ்சை மத்திய மாவட்டம் இரண்டு திரு எஸ் ஆர் தங்கபாண்டி மாவட்ட கழகச் செயலாளர், மதுரை மாநகர் தெற்கு மாவட்டம் மூன்று திரு ஆர் பரணி பாலாஜி மாவட்ட கழகச் செயலாளர், கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்டம் நான்கு திருமதி ஏ சத்தியபாமா கழக உறுப்பினர், திருநெல்வேலி தெற்கு மாவட்டம். மேற்கண்ட குழுவிற்கான வருவாய் மாவட்டங்கள் ஒன்று திண்டுக்கல் இரண்டு, கரூர் மூன்று, நாமக்கல் நான்கு, திருப்பூர் ஐந்து, ஈரோடு ஆறு, கோயம்புத்தூர் ஏழு, நீலகிரி எட்டு, சேலம் ஒன்பது, தர்மபுரி பத்து, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்கள். மூன்று தெற்கு மண்டலம் ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர்கள் ஒன்று திரு we Sampathkumar மாவட்ட கழகச் செயலாளர், கோவை மாநகர் மாவட்டம் இரண்டு திரு எம் சுகுமார் மாவட்ட கழகச் செயலாளர், நாகப்பட்டினம் மூன்று திரு ஜே பர்வேஸ் மாவட்ட கழகச் செயலாளர், புதுக்கோட்டை மத்திய மாவட்டம் நான்கு திருமதி எம் ராணி கழக உறுப்பினர், கரூர் மேற்கு மாவட்டம்.